ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதுங்களா? இதுதான் வந்துட்டு தென்னங்குருத்து. இது என்னது? தென்னங்குருத்து. இந்த தென்னங்குருத்து வந்து கிடச்சிதுன்னா நல்லா வாங்கி சாப்பிடுங்க. இதில் எல்லா பயன்களும் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னா விட்டமின் ஏ, பி, சி அது மாதிரி இருக்கிறது நிறைய சத்துங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நார் சத்து, இதில் வந்து நார் சத்து இருக்குது. அப்புறம் இது என்ன பயன் தரும் அப்படின்னா வயிறு வலி, வயிறு வலி இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்ததுன்னு பார்க்கும்போது என்னென்னா அந்த பீரியட்ஸ் டைம்ஸ் இருக்குது இல்லைங்களா லேடிஸ்க்கு, அவங்களாம் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் இது நீங்கள் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப சத்து சத்து நிறைந்தது நிறைய இருக்குது. இதில் வந்து சத்து நிறைய இருக்குது, எல்லா விட்டமின்ஸும் இருக்குது, எல்லா நார் சத்து, முக்கியமாக நார் சத்து இருக்குது. அப்புறம் இது எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும், இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும், பல பலன்னு வரும், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து இது சாப்பிட்லாம், நல்லது. ரொம்ப சூ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா இந்த பனை நொங்கு, பனை நொங்கு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லாட்டா பனை அந்த சொலை இருக்கும் இல்லைங்களா, பனங்கொட்டையிலேருந்து வர சொலை, அது மாதிரியே தான் இதுவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது கண்டிப்பாக இதில் நிறைய பயன்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, இப்படி செய்தாவே நல்லா பழுக்கு பழுக்குன்னு உடச்சிக்கும் இது. இது நல்லா சாப்பிட்டு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ரோட் சைடில் கிடைக்கும். எனக்கு வந்து எங்கள் பசங்க வந்துட்டு மரம் வெட்டினாங்க, அதிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க, இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த இதில் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். Thank you friends.